The palkis of other saints are led and managed by their own paramparas. Since Mauli Shri Jnaneshwar Maharaj does not have a parampara of his own, his palki is led by his Shishya parampara. The Nagara, a percussion instrument placed on a bullock cart, is at the very front of the entire Wari procession. It announces the arrival of Mauli's palki. Mauli's horse and Chopdar follows the Nagara. The Dindi starts in descending order from thirty to one. Then comes Mauli's palki, followed by another set of Dindis starting from number one. There are almost hundred Dindis which are official, being followed by paramparas or Shishyas. Other devotees who do not formally belong to these official Dindis form a separate Dindi and follow. Varkaris are very determined in taking this yatra. They ensure that their parampara continues to partake in the yatra even after their time. Every Dindi soulfully sings numerous abhangs headed by the Vinekari. A means without, Bhang means defect. Simply, abhang means flawless. These abhangs are spontaneous devotional outpourings of various saints. Jagadguru Shri Tukaram Maharaj sang about four crore one lakh thirty-four thousand abhangs, standing as the pinnacle of Varkari Sampradaya.
Daya Kshama Shanti बाण अभंग हे हाती दया क्षमा சாந்தி. இந்த கலியுகத்தினால ஏற்படக்கூடிய இந்த கலி தாக்கத்தை அட்டாக் பண்றதுக்காக வேண்டி ஜெகத்குரு துகாராம் மகாராஜ் ஒரு ஆயுதத்தை பத்தி சொல்றாருங்க. இந்த ஆயுதம் மற்ற ஆயுதங்கள் மாதிரி கிடையாது, இது யாரையும் புண்படுத்தாது. அதுக்கு பதிலா இந்த ஆயுதம் என்ன செய்யும்னா, ஒருத்தன் இடத்துல தயை உண்டாக்கும், என்னைக்கும் மன்னிக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும், மேல மனசளவுல என்னைக்கும் அமைதியை நிலைநாட்டும். இந்த ஆயுதம் அபங்க ரூபமாவே இருக்குன்றார் ஜெகத்குரு துகாராம் மகாராஜ்.
Varkaris walk sixteen to twenty kilometers a day on average. Every four kilometers, they take a break called Visava. The entire process of Visava exhibits Varkari's discipline and systematic organization.
அதனால இந்த நாலாயிரம் அபங்கம் ஏக்நாத் மகாராஜுடைய அபங்கங்கள், ஏக்நாத் மகாராஜ் எழுதின பாகவத டீகா, ஏக்நாத் மகாராஜ் எழுதின ராமாயணம், ஏக்நாத் மகாராஜ் எழுதின நிறைய கவுலன்கள், அது தவிர நாம்தேவ் மகாராஜுடைய அபங்கம், ஜனாபாயோட அபங்கம், அத்தனை அபங்கம் இவ்வளோ ஒன்று சேர்ந்துருத்தா இத்தனை அபங்கத்தையும் என்ன செய்ய போறோம்னா வாரக்கரி யாத்திரையில முழுக்க பாடிண்டே போறோம். காணாதே பண்டரி முடியும், பண்டரிக்கு உள்ள டிஸ்டன்ஸ் முடியுமே தவிர அபங்கம் முடியாது. இத்தனை அபங்கத்தையும் கத்துக்கிறதுக்கு ஒரு ஜென்மா பத்தாது. அதனால இந்த நான்கு மகான்கள் சேர்ந்து அந்த வாரக்கரி கோவிலை கட்டினார்கள். ஞானேஸ்வர மகாராஜ் அடித்தளம் போட்டார் கோவிலுக்கு. நாம்தேவ் மகாராஜ் விஸ்தாரம் பண்ணினார் கோவிலுக்கு, காம்பவுண்ட் பிராகாரமா இருந்தார், விஸ்தாரம் பண்ணினார் சம்பிரதாயத்தை. அப்புறம் ஏக்நாத் மகாராஜ் துவஜஸ்தம்பமானார், துக்காராம் மகாராஜ் கலசமானார். துக்காரா ஜாலாசே கலச பஜன கரா சாவகாஷ. நமக்கு சாப்பாடு நிறைய இருக்கு, நிறைய வச்சிருக்கு, முல்லை சாப்பிடுங்க அப்படிம்போம். கரெக்டா? சாப்பாடு நிறைய இருக்கு, நீ நிதானமாக சாப்பிடுங்க சொல்லுவோம். ஏன்னா கம்மியாக தான் இருக்குன்னா யாராவது போட்டுன்ற போறாளே, நம்ம வேற முதல்ல நிரப்போம்னு நினச்சிப்போம். சாப்பாடு நிறைய இருக்கு, முதல்ல சாப்பிடுவோம் சொல்லுவோமா? அதே மாதிரியே பகினபாயும் உபச்சாரம் பண்றார். துக்காராம் மகாராஜ் நாலு கோடி அபங்கத்துல நாலாயிரம் சொச்ச அபங்கம் இருக்கு, கவலைப்படாதீங்கோ. பஜனை கரா சாவகாஷ், மொல்ல பஜனை பண்ணுங்க, சாவகாசமா பஜனை பண்ணுங்க, ஜென்மா முடிகிற வரைக்கும் பஜனை பண்ணுங்க. பஜனையிலேயே பொறப்போம், பஜனையிலேயே வாழ்வோம், பஜனையிலேயே மூச்சை தொலைப்போம். பகவத் ஸ்மரணம் பண்ணிட்டே கடைசி பிராணன் போகணும்னு துக்காராம் மகாராஜ் பிரார்த்திக்கிறார். ராம ராம மணதான் जावो माझा प्राण, राम राम म्हणता जावो माझा प्राण,
राम राम म्हणता जावो माझा प्राण, राम राम म्हणता जावो माझा प्राण.
प्राण हेची कृपादान देई देवा, देई देवा, हेची कृपादान देई देवा, हेची कृपादान देई देवा, देई देवा, हेची कृपादान देई देवा. राम राम म्हणता जावो माझा प्राण. ராம் ராம்னு சொல்லிண்டு என் பிராணன் போகணும். தியஜந்தி அந்தே கலேவரம் ராம் ராம் மணத்தா ஜாவோ மாசா பிராண். அவனுடைய ஸ்மரணத்தினால ஸ்மரணம் பண்ணிண்டே இந்த தேகத்தை நாம் விட்டோமானால் கடைசியில் என்ன நடக்கும்னா, அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்துவா கலேவரம் எஃப் பிரயாதி ச மத்பாவம் யாதி நாஸ்தி அத்திர சம்சயா. அந்த காலத்துல யாரு பகவன் நாமா சொல்லிட்டு உயிரை விட்டானோ அவன் என்னே வந்து அடைவான்னு சொன்னா, அவர் சொல்றாரு அப்படி இல்லை, அந்த காலமும் வரணும்னு ஆசை இருக்கு, ஆனா அந்த காலத்துல வரலன்னா நீ ஒன்றும் பயப்படாதே, பகவான் ஒன்றும் கைவிட மாட்டார், நிச்சயம் உன்னை கூட்டிப்பார். ஏன்னா அவர் வந்து உனக்கு பதிலாக சொல்லுவாராம், இத்தனை நாள் நீ சொல்லியிருக்க இல்லையா ராமநாமத்தை, இத்தனை நாள் அபங்கம் பாடியிருக்கோம் இல்லையா, இத்தனை நாள் கீர்த்தனம் பண்ணியிருக்கோம் இல்லையா, நம்ம வாய் வளர்ற டயத்துல மனசு நம் கையில இல்லாத சமயத்துல பகவான் பக்கத்துல உக்காந்துண்டு நம்மளுடைய தலையை வருடி கொடுத்துண்டு காதுல நமக்கு பதிலா அவன் நம் காதுல போடுவான், அந்த ஸ்மரணத்தை போடுவான். இது பகவானே கொடுக்குற கேரண்டி. அந்த காளி தேசா சங்கடாச்சே வேலி ஹரிதயா சாம்பாளி அந்தர்பாஹி. உள்ளும் வெளியும் இருந்து ஹரி காப்பாத்துவான்னு சொல்றார். நமக்கு என்ன ஆசைனா கடைசி க்ஷணம் வரைக்கும் சத்சங்கத்துல இருக்கணுங்கிறது. வாரக்கரி எல்லாம் அப்படிதான் யோசிப்பா. அதுக்காக வேண்டி சொல்ல வந்தேன். வாரக்கரி யாத்திரை எங்கேருந்து ஆரம்பிக்கும்? ஆலந்தியிலிருந்து ஆரம்பிக்கிறது. பண்டரிபுரம் வரைக்கும் இரநூத்தி அறுபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்கு, இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. அந்த யாத்திரை இருபது நாள் ஆகும். முதல் நாள் ஆலந்தியில ஆரம்பிப்போம். மாவுளியுடைய பாதுகையை பால்கின்னு சொல்லுவோம், பல்லக்கு, அதில் வச்சுண்டு அழைச்சிண்டு போய் அவர் கூடயே பண்டரிபுரம் போவோம். அந்த யாத்திரை ஆரம்பிக்கிற சமயத்துல எங்களுடைய குருவான பாபா மகாராஜ் சாத்தர்கருடைய அப்பா பவு மகாராஜ் அவர் அந்த பிரஸ்தானுக்கு அன் அன்னைக்கு காலையில அவருக்கு சேஷ்மம் வந்துருத்து, இழுப்பு வந்துருத்து. மகாராஜா கூப்பிட்டார், பாபா மகாராஜ் எங்க குருநாதர், அவர் சின்ன பையன் போன, மகாராஜ் என்ன எனக்கு சேஷ்மம் இழுப்பு வந்தாச்சு. இது சொல்றதுக்கே தைரியம் வேணும். இது எனக்கு சேஷ்மம் தான் சொல்றது. முதல்ல நமக்கு சேஷ்மானே புரியாது. சேஷ்மம்னு புரிஞ்சாலும் அதுல சொல்றதுக்கு தைரியம் வேணும். இது என்னோட சேஷ்மமாப்பா, நான் எங்கும் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டின்னு போகாதே, நான் இப்போ கிளம்ப போறேன், ஆனா நீ வாரி யாத்திரை நிப்பாட்டிடாத, இதை சொன்னாராம். கை கொடு, சத்தியம் பண்ண, வாரி யாத்திரை நிப்பாட்டாத. வாரி யாத்திரை மாத்திரம் யாரு மறிச்சாலும் ஏன ஜான வந்துட்டே தான் இருக்க போறது. ஆனா வாரக்கரி யாத்திரை மாத்திரம் கைவிட்டுடாதப்பா. இது மாவுளி கூட நம்ம போகக்கூடிய யாத்திரை, அதை கைவிட்டுடாதே சொல்லிட்டு அவர் கிளம்பினார். அவர் சம்ஸ்காரம் பண்ணினார் அன்னைக்கு. மறுநாளைக்கு மாவுளியோட கிளம்பிட்டு. ஏன்னா மந்திரங்கள்லாம் சேர்ந்து அந்த ஜீவனை பித்ருலோகத்துக்கு கூட்டு போகும்னா என்னோட வாரக்கரி யாத்திரை அந்த ஜீவனை வைகுண்டத்துக்கே கூட்டு போகும். அதனால யாரும் கவலைப்பட மாட்டார்கள். அங்க வாரக்கரி யாத்திரையில உயிர் போச்சுன்னா பெரிய பாக்கியம் நினைச்சுப்பா. எனக்கு உடம்பு சரியில்லை, நல்லா வாரக்கரி யாத்திரைக்கு வரப்போறது இல்லை அப்படி சொல்ல மாட்டாளாம். உடம்பு சரியில்லை, நானும் வாரக்கரி யாத்திரைக்கு வரேன், போனா அங்க ஓட்டம், இத்தனை சாதுக்கள் மத்தியில என் உயிர் போட்டோம். ராம ராம மனத்தா ஜாவோ மாதா பிரான். ஒரு பெரியவர் பல வருஷம் வந்துருக்கார் வாரக்கரி யாத்திரைக்கு, பல வருஷங்கள். பரமேஸ்வர மகாராஜ்னு பேர், இங்க போட்டோல இருக்கார். அவர் அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன். அவர் தான் முதல் முதல்ல அவர் கூட தான் வாரக்கரி யாத்திரை அடியனும் போனேன். மகாராஜ் சொன்னார், நீ வாரக்கரி யாத்திரை பண்ணணும், பரமேஸ்வர மகாராஜ் கூட போனார். அவருடைய ஆக்ஞையினால அவர் கூட போனேன். பாரு, இப்போ அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எத்தனை வயசா எத்தனை வருஷமா வாரக்கரி யாத்திரை வந்துட்டுருக்கு? எனக்கு ஞாபகம் பிறந்ததுலேருந்து வந்துட்டுருக்கேன். ஓ அப்படியா?
என்னைக்காவது வர முடியாத சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கா? அப்படி சூழ்நிலை வந்தா எந்த சூழ்நிலையினால வர முடியாம போகும்? எனக்கு ஏன் கேள்வினா, நமக்கு அதே மாதிரி சூழ்நிலை ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு ஒரு முடிவு எடுக்க தெரியணுமே, அதுக்காக வேண்டி கேட்டேன். அப்போ மகாராஜ் சொன்னா, இது வரைக்கும் சூழ்நிலை வருதில்லை, அப்படி நான் வாரக்கரி யாத்திரை வரல, என்ன வாரக்கரி யாத்திரையில பார்க்கலன்னு நீ பார்த்தே ஆனால் எங்க வீட்டில் எனக்கு சிரார்த்தம் நடந்துட்டுருக்குன்னு அர்த்தம் அப்படி சொன்னார். என் வீட்டில் திதி கொடுத்துட்டுருக்கான்னு அர்த்தம், ஆனால் நான் வரமாட்டேன் சொன்னேன். அப்படியே தான் நடந்தது. அவர் அடுத்த வாரிக்கு வரலை, ஏன்னா அவர் போயிட்டார். அவர் கடைசி கால பரியந்தம் வாரி யாத்திரை பண்ணியிருந்தார். பாபா மகாராஜ் சாத்தர்கரும் கடைசி வரைக்கும் ரொம்ப முடியாம போனாலும் கூட ஆம்புலன்ஸ்லயாவது நான் வருவேன்னு சொல்லி ஆம்புலன்ஸ்லயே வந்தார், வாரக்கரி யாத்திரை பண்ணினார். அப்படி ஒரு திருடமான மனசு. ஏன்னா வாரக்கரி யாத்திரைங்கிறது மனசுடைய சங்கல்பம் இல்லை, மனசு ஆசைப்படலை, மாஜி ஜீவிச்சி ஆவடி, என் உயிர் ஆசைப்படுறது. மனசு ஆசைப்படுற விஷயம் வேற, உயிர் ஆசைப்படுற விஷயம் வேற.